ராவணனின் பத்து தலைகள் எப்படி வந்தது? ராவணனின் பத்து தலைகள் எப்படி வந்தது என்பது தமிழ் புராணங்களில் பலவிதமாக கூறப்பட்டுள்ளது. இது ராவணனின் வல்லமையையும் அவன் மனதின் பல்வேறு அம்சங்களையும் விளக்குகிறது. முதல் கதை ராவணன் தன் பத்து தலைகளைப் பெறுவது பற்றியது. திரேதா யுகத்தில் ராவணன் மிகவும் அறிவாளி, பல ரகசிய ஞானம் மற்றும் சித்திகளை பெற்றவன். அவன் தனது சக்தி மற்றும் அதிகாரத்தை அதிகரிக்க விரும்பினான். இதற்காக சிவபெருமானை வழிபட முடிவு செய்தான். ராவணன் கடினமான தவத்தில் ஈடுபட்டு பல ஆண்டுகள் தபஸ்யை செய்தான். அவனுடைய தவத்தை சோதிக்க சிவபெருமான் அவனை நிராகரிக்கத் தொடங்கினார். ஆனால் சோர்வில்லாமல் ராவணன் தன் தலையை ஒன்றன் பின் ஒன்றாக அறுத்து பலி கொடுக்கத் தொடங்கினான். ஒன்பதாவது தலையை அறுக்கும் முன் சிவபெருமான் அவனை நிறுத்தி காட்சியளித்தார். அந்த தருணத்தில் ராவணனுக்கு பத்து தலைகள் கிடைத்தன. அவன் தவத்தின் பலனாக அவன் பத்து தலைகளை பெற்றான். இந்த பத்து தலைகளும் அவன் புத்திசாலித்தனத்தையும் குரூரத்தையும் ஆசையையும் கோபத்தையும் தாமசிகத்தையும் சக்தியையும் அறிவையும் தன்னடக்கத்தையும் தன்னம்பிக்கையையும் மற்றும் மதிமயக்கத்தையும் குறிக்கின்றன. இரண்டாவது கதை ராவணனின் பத்து தலைகள் அவனுடைய வாழ்க்கையின் பத்து தனித்துவமான அம்சங்களை பிரதிபலிக்கின்றன. அவன் எப்போதும் பத்து விஷயங்களைப் பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்தான். அவை சந்தோஷம், தைரியம், வேகம், அறிவு, கற்பனை, தன்னம்பிக்கை, மூர்க்கம், ஈர்ப்பு, கோபம் மற்றும் பொறாமை ஆகிய பத்து உணர்வுகள். இந்த பத்து தலைகள் அவன் மனதின் பல பக்கங்களை வெளிப்படுத்துகின்றன. அவன் யாருடனும் ஒருமித்தபடி பேச முடியாத தனித்தன்மையை வெளிப்படுத்துகின்றன. மூன்றாவது கதை ராவணன் தனிப்பட்ட ஒருவராக இருந்தபோது அவன் மனதில் பல தன்மைகள் கொண்டவன் என்பதை காட்டுகிறது. அவன் தன் பத்து தலைகளை தன் பக்கங்களில் வைத்துக் கொண்டு அவற்றை அவன் விரும்பியவாறு பயன்படுத்தினான். ஒவ்வொரு தலைவும் அவன் மனதில் இருக்கும் ஒரு தனித்துவமான குரலாக இருந்தது. இதன் மூலம் அவன் எப்போதும் பல கோணங்களிலிருந்து விஷயங்களை பார்க்க முடிந்தது. அந்த பத்து தலைகள் ராவணனின் மனதில் இருக்கும் பத்து உணர்வுகளையும் எண்ணங்களையும் பலவீனங்களையும் சக்திகளையும் காட்டுகின்றன. அவன் ஒரு தலை ஆத்திரம் சொல்லும்போது மற்ற தலை ஆர்வமாக இருக்கும். ஒரு தலை பழி தூக்கும்போது மற்ற தலை உணர்ச்சிப்படுவதாக இருக்கும். இதன் மூலம் அவன் எப்போதும் யாரையும் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாதவன். அதே சமயம் யாரும் அவனை முழுமையாக புரிந்து கொள்ள முடியாத தனிமை கொண்டவன். இப்படி ராவணனின் பத்து தலைகள் அவனுடைய பல தன்மைகளையும் பல அம்சங்களையும் காட்டுகின்றன.